சின்ன வயசில் அப்பா Madakku Paniyaram அடிக்கடி வாங்கிட்டு வருவாங்க. இவ்வளோ ஈஸியாக செய்ய முடியும்னு அப்போ தெரியாதுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 2 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதாவுக்கு பதிலாக கோதுமை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சள் தூள், உப்பு, நெய் சேர்த்து மாவை லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும். கடைசியாக கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டோன்னா மாவு இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி மாவு பதத்தில் மாவு பிசைஞ்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் சர்க்கரையும் தண்ணியும் சேர்த்து ஸ்டவ்வில் வச்சுட்டு சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிச்சதும் ஏலக்காய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இனி பிசைஞ்சு வச்ச மாவை குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கணும். கொஞ்சமாக மாவு சேர்த்து தின்னா இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டின மாவில் மேலையும் கீழையும் கொஞ்சம் இடம் விட்டுட்டு மிடில் கத்தியால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ஒரு முனையில இருந்து அடுத்த முனை வரைக்கும் அப்படியே ரோல் பண்ணிட்டு மேலையும் கீழையும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படியே எல்லா உருண்டைகளையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு எண்ணெய் சூடானதும் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனேயே Madakku Paniyaram மேலெழும்பி வந்துடும். ரெண்டு பக்கமும் வேக வச்சுட்டு Paniyaram கொஞ்சம் கலர் மாதிரி வந்த டைமில் எடுத்து அப்படியே சுகர் சிரப்பில் சேர்த்துக்கணும். சிரப்பில் 2 தடவை லேசாக புரட்டி எடுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடணும். அவ்வளோதாங்க, Madakku Paniyaram ரெடி. மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.